கோழி அடக்காத்ததுன்னா எவ்வளோ நாள் எடுக்கும்பா அந்த முட்டையிலிருந்து கோழி குஞ்சுகள் வெளியே வர்றதுக்கு? அப்பா சொன்னாரு, 21 நாள் எடுக்கும் அப்படின்னு. சரி என்று சொல்லி அவன் அந்த கோழியவே பார்த்துட்டு இருந்தான். அப்பா தோட்டத்திற்கு போயிட்டு செடியை நட்டுட்டு திருப்பி வராரு. அங்க கோழியை காணோம், எடிசனை காணோம், கோழி முட்டையெல்லாம் உடஞ்சிருக்குது. உடனே கூப்பிட்டார், எடிசன் என்ன பண்ண அப்படின்னு. இல்லப்பா, கோழி வந்து சின்னதா இருக்கு, அது 21 நாள் எடுக்குது, எனக்கு 2 நாள் லீவு தான், சனி ஞாயிறு. நான் முட்டையில உட்காந்தேன்னா நான் வந்து கோழியை விட பெருசா இருக்கிறேன், 2 நாளே முட்டை பொரிச்சிடும்னு நினைச்சிட்டு நான் கோழியை எடுத்துட்டு நான் முட்டை மேல உட்காந்தேன்ப்பா, உடஞ்சிடுச்சு என்று சொன்னார். நம்ம பெற்றோர்லாம் நீங்களாம் என்ன செய்வீங்க? உடனே மனசு ஒரு கணக்கு போடும். ஒரு முட்டை 4000 ரூபாய், 15 முட்டை 70 ரூபாவை அவன் வேஸ்ட் ஆகிட்டான்னு சொல்லிட்டு ஒரு அடி வெளுத்துருவோம். எடிசனுடைய அப்பாவுக்கு தெரிகிறது, இது ஒரு புது வகையான ஒரு சிந்தனை இந்த பையன்கிட்ட இருக்குது அப்படின்னு. இவன் இது போன்ற கேள்விகளை அவங்க ஸ்கூல்ல டீச்சர்கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு கடுப்பு வருது, கோபம் வருது. பல முறை வார்னிங்லாம் கொடுக்குறாங்க. ஏனென்றால் அவனுக்கு பொதுவாக இருக்கிற படிப்பை விட இந்த மாதிரி கேள்விகள் தான் அதிகமா. எப்ப பார்த்தாலும் டீச்சரை கேள்வி கேட்டு குடைவார். அவர்களுக்கு அது பிடிக்காது. ஆனால் பெற்றோருக்கு தெரிந்தது, இவனுக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு அறிவு இருக்கிறது என்று. ஒரு தடவை ஸ்கூல்ல பிரின்சிபல் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உங்க பையன் படிக்கிறத விட அதிகமா கேள்வி கேட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறான். ஆனா எடிசனுடைய பெற்றோர்கள் அவனுடைய மூளை வேறு விதமாக வேலை செய்கிறது என்று அவரை ஊக்குவித்தனால பாருங்க, அவர் 35 வகையான காரியங்களை கண்டுபிடித்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எடிசன் தான் இந்த மின்சார விளக்கு அதை கண்டுபிடிச்சார். எடிசன் தான் ஆடியோ சிஸ்டம், அந்த காலத்துல இந்த ரெக்கார்ட் பிளேட் இருக்கும், அதை கண்டுபிடித்தார். அவர்தான் நம்ம சினிமால அந்த ஃபில்ம் டெக்னாலஜி இருக்கு பார்த்தீங்களா, அதை கண்டுபிடித்தவரும் அவர்தான்.